முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், தினமும் நெய் தீபம் ஏற்றுவதால் கிடைக்கும் பலன்கள். மகிழ்ச்சி செல்வம் பெருக எந்த திசையில் தீபம் ஏற்ற வேண்டும் பாருங்க. வீட்டில் நேர்மறை ஆற்றல் எப்போதும் வெளிப்படும் என்பது நம்பிக்கை. தீபம் ஏற்றப்பட்ட வீட்டில் லட்சுமி தேவியின் நிலையாக இருப்பதாக நம்பப்படுகிறது. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதமான தீபம் ஏற்றப்படுகிறது. அவரவர் விருப்பத்தை பொறுத்து விளக்கில் எண்ணெய் பயன்படுத்தப்படுகிறது. தீபம் அனைத்து கடவுள்களின் உருவமாக கருதப்படுகிறது. அதனால் தான் தினமும் காலையிலும் மாலையிலும் தீபம் ஏற்றப்படுகிறது. இந்து மதத்தில் தீபத்திற்கே தனி இடம் உண்டு. விளக்கு நம்மை இருளில் இருந்து ஒளிக்கு அழைத்து செல்கிறது என்பது ஐதீகம். அமைதி, ஒளி, குணம், நல்ல சந்ததி என பல செய்திகளை தருகிறது. வீட்டில் இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கவும் காற்றை சுத்தப்படுத்தவும் விளக்குகள் ஏற்றப்படுகின்றன. தீபம் அக்னியால் உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெறும். தீபம் ஏற்றப்படும் வீட்டில் நேர்மறை ஆற்றல் எப்பொழுதும் வெளிப்படும் என்பது நம்பிக்கை. தீபம் ஏற்றப்பட்ட வீட்டில் லட்சுமி தேவியின் நிலையாக இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதமான தீபம் ஏற்றப்படுகிறது. அவரவர் விருப்பத்தை பொறுத்து விளக்கில் எண்ணெய் பயன்படுத்தப்படுகிறது. துளசிக்கு முன்னால் நெய் தீபம் ஏற்றலாம். பரமேஸ்வர பகவானுக்கு வெற்றியை வேண்டி பசு நெய் தீபம் ஏற்றுகிறார்கள். விநாயகர் பூஜைக்கு தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தினால் அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. மேலும் நிலக்கடலை எண்ணெயை விளக்கு வழிபாட்டிற்கு தவறாக பயன்படுத்தக்கூடாது. எள் எண்ணெய் தீபம் அனைத்து தெய்வங்களுக்கும் பிரியமானது. பசு நெய்யில் தீபம் ஏற்றினால் ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் செல்வம் கிடைக்கும் என்பதுமே நம்பிக்கை. அக்னி புராணத்தின்படி நெய் தீபமே சிறந்தது. சனாதன தர்மத்தின்படி வீட்டில் நெய் தீபம் ஏற்றுவதால் பல நன்மைகள் கிடைக்கும். நெய் தீபம் ஏற்றுவதால் ஏற்படும் பலன்களை தெரிந்து கொள்வோம். விளக்குகள் தங்களை சுற்றியுள்ள காற்றில் இருந்து மென்மையான அதிர்வுகளை வெளிப்படுத்தும் ஆனால் கொண்டது. அதனால் தீபம் ஏற்றினாலும் அதன் நேர்மறை ஆற்றல் தாக்கம் வீடு முழுவதும் பரவும். ஒரு விளக்கு வீட்டிற்கு பூச்சி விரட்டியாக செயல்படுகிறது.
சுற்றுச்சூழலில் பாக்டீரியா மற்றும் வைரஸ்களின் எண்ணிக்கையை குறைக்கிறது. காற்றை சுத்தப்படுத்துகிறது. காற்றின் தரம் சிறப்பாக உள்ளது. ஒரு ஆன்மீக உணர்வு வெளிப்படுகிறது. எந்த வீட்டில் நெய் தீபம் ஏற்றப்படுகிறதோ அந்த வீட்டில் செல்வமும் ஆரோக்கியமும் நிச்சயமாக இருக்கும். சூரிய உதயம் மற்றும் அந்தி சாயும் வேளையில் விளக்கு ஏற்றினால் சுற்றுச்சூழலும் வீட்டில் உள்ளவர்களும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். நெய் தீபம் ஏற்றி இறைவனை வேண்டிக் கொள்வதன் மூலம் உங்கள் விருப்பங்கள் விரைவில் நிறைவேறும். பக்தனின் மனதில் உள்ள எண்ணங்கள் விரைவாக இறைவனை சென்றடையும். இந்த தீபம் மன அமைதியை தரும். பிரகாசிக்கும் ஒளி தீய சக்திகளை விரட்டும். மனத்தெளிவை அதிகரிக்கிறது. அதன் மனம் மனதை அமைதிப்படுத்துகிறது. இனிமையான சூழலை தரும். எதிர்மறையை நிராகரித்து நேர்மறையை வரவேற்கிறது. சாஸ்திரத்தின்படி கடவுளுக்கு எந்த வழியில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். கடவுளின் வலது பக்கத்தில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். அதே எண்ணெய் விளக்காக இருந்தால் இடது பக்கம் ஏற்றி வைக்க வேண்டும். நெய் தீபம் ஏற்றினால் வீட்டில் உள்ள நோய்கள் நீங்கும். பல வாஸ்து தோஷங்கள் நீங்கும். வீட்டில் மகிழ்ச்சி, செழிப்பு, அமைதி நிலவும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த விளக்கை ஏற்றி அனைவரும் பயன்பெற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.